வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். மத்திய அரசின் பட்ஜெட் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமும் ஏமாற்றம்தான். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கடும் விமர்சனம். எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் வெற்றிக்கு பாடுபட வேண்டும். காமராஜர் நகர் தொகுதி செயல் வீரர்கள் கூட்டத்தில் ஆலோசனை. ஜிப்மர் மருத்துவமனை இயக்குநராக பதவியேற்றார் டாக்டர் வீர் சிங் நெஹி. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதி காங்கிரஸ் கட்சியின் ஆலோசனை கூட்டம் தனியார் உணவகத்தில் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் காமராஜர் நகர் தொகுதியின் செயல் வீரர்கள் கூட்டம் ஜெயராம் உணவகத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் தேவதாஸ் தலைமை தாங்க சிறப்பு விருந்தினர்களாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம், காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியின் மாநில, மாவட்ட, தொகுதி மற்றும் இளைஞர் அணி, மாணவர் அணி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் வருகிற சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் வெற்றிக்கு பாடுபடுவது எனவும் ஆலோசனை செய்யப்பட்டது. தொடர்ந்து தேர்தலை முன்னிட்டு உறுப்பினர் சேர்க்கையும் தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, புதுச்சேரி அரசு ஒட்டுமொத்தமாக அனைத்து துறைகளிலும் தோல்வியை சந்தித்துள்ளது. மக்களை வஞ்சிக்கும் அரசாகவே என் ஆர் காங்கிரஸ் பாஜக அரசு உள்ளது என்று கடுமையாக விமர்சனம் செய்தார்.
வந்து நிவாரணம் கொடுக்கிறது தப்பு இல்லைன்னு சொன்னார். ஆனா இதே அவர் சார்லஸ் முதலமைச்சர் போய் நிவாரணம் கொடுக்க போனாரு. அப்ப என்ன சொன்னாரு? இந்த நான் ஏன் வரேங்க, நான் ஏன் தேர்தல் நிக்கிறதுக்கு வரேன், என்கிட்ட இந்த இந்த மில்லு இடத்த கொடுத்து பாருங்க, நான் நூறு கோடி ரூபாய் முதலீடு போட்டு லாண்ட்ரி கொண்டாடுறேன். இந்த முதலமைச்சர் ஆள தகுதி இல்லாதவன்னு சொன்னாங்க இல்லையா? அப்ப செல்வகணபதி வந்து பாண்டிச்சேரி பத்தி தெரியல. அதாவது இந்த பாரதிய ஜனதா கட்சி சின்ன பின்னமாய் இப்ப இப்ப என்ன நடக்க போகுதுன்னா, நான் பத்து கோடி கொடுக்குறேன், இந்த மக்களுடைய ஓட்டை விலைக்கு வாங்கி நம்ம சட்டமன்ற உறுப்பினர் வந்து சொத்தை அபகரிக்கிறது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், காமாட்சி.
புதுச்சேரி லாஸ்பேட்டை அருள்மிகு ஸ்ரீ பொன்னு மாரியம்மன் ஆலய ஸ்ரீ ஏகாம்பரநாதர் சித்தர் பீடம் கும்பாபிஷேகம் நாளை நடைபெற உள்ள நிலையில் இன்று முதல் யாகசாலை பூஜையுடன் கும்பாபிஷேக விழா துவங்கியது.
புதுச்சேரி பாக்கமுடையான்பட்டு ஏர்போர்ட் சாலையில் அமைந்துள்ள அருள்மிகு பொன்னியம்மன் மற்றும் ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயங்கள் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலயம் மற்றும் ஸ்ரீ ஏகாம்பரநாதர் சித்தர் பீடம் ஆலயத்தின் ஜீர்ணோத்தாரண நூதன ராஜகோபுர அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நாளை நடைபெறவுள்ளது. இதற்காக கடந்த இருபத்தி ஆறாம் தேதி கிராம தேவதை வழிபாடு மற்றும் கர்வடிக்குப்பம் கன்னிமார் ஓடையில் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று தொடர்ந்து செல்வ விநாயகர் ஆலயத்தில் கணபதி ஹோமத்துடன் பூஜை தொடங்கியது. கடந்த ஆறு தினங்களாக நடைபெற்று வந்த பல்வேறு அபிஷேக ஆராதனைகளுடன் மங்கள இசையுடன் இன்று முதல் யாகசாலை பூஜை தொடங்கியது. இதில் அங்குரார்ப்பணம், ரக்ஷாபந்தனம், கலாகர்ஷணம் ஆகியவை முதல் கால யாகசாலை பூஜையாக இன்று தொடங்கியது. இதில் கும்பாபிஷேக விழா குழு கமிட்டியினர், ஆலய நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
யஸ்ய தியானம் குர்யாத். காளி காளி மகாகாளி காளிகே பாபநாசினி காளி கரால நிஷ்கிராந்த காளிகே த்வாம் நமோஸ்து. சுதண்டகாம் பத்ரகாளி மணிஷம் பிரணமாம்யஹம். ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் பத்ரகாள்யை நமः. சம்பூ ஓம் ஹ்ரீம் மகாகாள்யை நமः. வர்தனி சம்பூஜ்ய அர்க்யம் தத்வா பிரார்த்திய தேவி தேவி கௌரி ஜெகன்மாதே ஈஸ்வர பிரியவல்லபே பஞ்சாவரண பிரவத்தோஹம் அனன்யாம் தேஹி மே நமः. அத்ருலந்திராய கௌரியை நமः. அகோரதய கங்காய நமः. வாமதேவிக்கு அம்பிகாய நமः. அத்தியாமூர்த்தி கணாம்பிகாய நமः. நேத்ரேभ्यः பாடாஞ்சி நமः. ஹிருதய வாமின்யே நமः. ஸ்ரீ நமः. ஓம் ஹ்ரீம் சித்தகாளி மூர்த்தயே நமः. ஓம் ஹ்ரீம் சித்தகாள்யை நமः. ஓம் ஹ்ரீம் உத்தரகாள்யாசனாய.
மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் ஒரு சதவீதம் மட்டுமே கிடைத்துள்ளது, மீதம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஏமாற்றம்தான் என்று முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி மத்திய பட்ஜெட் குறித்து கடுமையாக விமர்சித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் புதுச்சேரியின் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தனது கருத்தை தெரிவித்துள்ளார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர், நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்த மத்திய பட்ஜெட் மீது தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், விவசாயிகள் என அனைத்து தரப்பு மக்கள் மத்தியிலும் மிகுந்த எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அனைத்தும் பொய்த்து போய்விட்டது. தனிநபர் வருமானம் ஏழு புள்ளி ஐம்பது லட்சம் ரூபாயிலிருந்து பனிரெண்டு லட்சம் ரூபாய் வரை விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு அறிவிப்பு மட்டும்தான் பட்ஜெட்டில் பேசும் பொருளாக உள்ளது. விவசாயிகளுக்கு இரட்டிப்பு விலை மானியம், விவசாயத்தை ஊக்குவிப்பதற்கான திட்டம் இந்த பட்ஜெட்டில் இல்லை. தொழிற்சாலைகளை அதிகம் கொண்டு வருவதற்காக அவர்களுக்கு தேவையான அடிப்படை அம்சங்களை மத்திய அரசு கொண்டு வர வேண்டும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இல்லை.
சிறு தொழில் செய்பவர்களுக்கு வரி சலுகை அளிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அப்படி அளிக்கப்படாமல் இந்த பட்ஜெட் ஏமாற்றத்தை அளித்துள்ளது. விவசாயிகளின் விளைபொருளுக்கு இரட்டிப்பு விலை அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மிகப்பெரிய ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. விவசாயத்தை பெருக்கவும் விவசாயத்தை ஊக்குவிக்கவும் எந்த திட்டமும் இந்த பட்ஜெட்டில் இடம்பெறவில்லை. தனிநபர் வருமானத்தை பெருக்குவதற்கும் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் தேவையான எந்தவித அறிவிப்பும் இந்த பட்ஜெட்டில் இடம்பெறவில்லை என்று குற்றம் சாட்டிய நாராயணசாமி மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் பெற்ற பட்ஜெட் என்று கூறினார்கள். மக்களும் எதிர்பார்த்தார்கள் நிறைய சலுகைகள் கிடைக்கும் என்று. ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்த பட்ஜெட் நாட்டு மக்களையும் ஏமாற்றியுள்ளது. மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் தனிநபர் வருமானத்தை ஏழு புள்ளி ஐந்து லட்சத்தில் இருந்து பனிரெண்டு லட்சமாக உயர்த்தியதை தவிர தொழில்துறைக்கு இல்லை, விவசாயத்திற்கு இல்லை, உள்கட்டமைப்புக்கு இல்லை, விஞ்ஞான ஆராய்ச்சிக்கு இல்லை, வேலை வாய்ப்புகளுக்கு இல்லை, புதுவை மாநில வளர்ச்சிக்கும் இல்லை. மகாலட்சுமி ஆசீர்வாதம் ஒரு சதவிகிதம் மட்டுமே கிடைத்துள்ளது. மீதி உள்ள தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதமும் ஏமாற்றம்தான். மத்திய அரசு தாக்கல் செய்துள்ள பட்ஜெட்டால் புதுவைக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி மாநில கடன் ரத்து செய்வதுடன் அதிக நிதி ஒதுக்குவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இதுவும் பட்ஜெட்டில் இடம்பெறவில்லை. புதுச்சேரி காரைக்காலுக்கு புதிய புதிய ரயில் திட்டங்கள் அறிவிக்கப்படவில்லை. ஒட்டுமொத்தமாக புதுச்சேரியும் காரைக்காலும் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். ஸ்மார்ட் சிட்டி திட்டம் ஆயிரத்தி எட்நூற்று ஐம்பது கோடி ரூபாய் திட்டம் போடப்பட்டு தற்போது அறுநூற்று ஐம்பது கோடியாக சுருங்கியுள்ளது. இதுதான் இந்த ஆட்சியின் சாதனை. பதினோரு ஆண்டுகளாக புதுச்சேரி மாநிலம் மோடி ஆட்சியில் ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கப்பட்டுள்ளது என்றும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றம் சாட்டினார்.
ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் கீழ் செயல்படும் வேளாண் அறிவியல் கல்லூரியில் பயிலும் இளநிலை இறுதி ஆண்டு மாணவிகள் ஊரக வேளாண் பயிற்சி முகாம் நடைபெற்றது.
ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் கீழ் செயல்படும் வேளாண் அறிவியல் கல்லூரியில் பயிலும் இளநிலை இறுதியாண்டு மாணவிகள் ஊரக வேளாண் பயிற்சி முகாம் ஏம்பலம் கிராமத்தில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. மதகடிப்பட்டு மணக்குள விநாயகர் வேளாண் கல்லூரியின் இறுதியாண்டு மாணவிகள் ஹரிணி, ஹரிணி, ஹேமா, ஹிமயவதி, கனிமொழி, கனிதா, கவிதாஞ்சலி, காவியா, கீர்த்திகா, கீர்த்திகா, கோகிலா, குமுதினி ஆகியோர் ஏம்பலம் கிராமத்தில் தங்கி ஊரக வேளாண் பயிற்சி முகாம் மேற்கொண்டு வருகின்றனர். முகாமில் ஒரு பகுதியாக ஏம்பலம் கிராமத்தில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளி மருத்துவ முகாம் நடைபெற்றது. அதில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் கீழ் செயல்படும் பிசியோதெரபி கல்லூரியில் பயிலும் இளநிலை இறுதியாண்டு மாணவ மாணவிகள் மற்றும் டாக்டர் முரளி கலந்து கொண்டு ஊர் மக்களுக்கு அறிவுரை மற்றும் இலவச சிகிச்சை அளித்தனர். முகாமில் பயிற்சி பெறும் மாணவிகள் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்தினர். வேளாண் அலுவலர் தினகரன், துணை வேளாண் அலுவலர் கிருஷ்ணன் மற்றும் தொழில்நுட்ப வேளாளர் மருத்துவர் செல்வமுத்து அவர்களின் அறிவுறுத்தலின்படி இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. சேர்மன் முகமது யாசின், திட்ட ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் ராவ் கௌஷ்கர் மற்றும் திட்ட அலுவலர் செந்தில்குமார் இவர்களின் மேற்பார்வையில் இந்த நிகழ்ச்சியானது நடைபெற்றது.
திருச்சிற்றம்பலம் பகுதியில் அமைந்துள்ள கிராண்ட் செரினா ஹோட்டல் வளாகத்தில் ராஜயோகினி பிரம்மகுமாரி சிவானி ஆன்மீகம் நாட்டம் கொண்ட பொதுமக்களிடையே சிறப்புரை ஆற்றினார்.
புகழ்பெற்ற ஆன்மீக மற்றும் ஊக்கமூட்டும் பேச்சாளர் ராஜயோகினி பிரம்மகுமாரி சகோதரி சிவானி அவர்களின் சிந்தனையூட்டும் உரை நிகழ்ச்சி கிராண்ட் செரினா ஹோட்டல் வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை பிரம்மா குமாரிகள் ராஜயோக தியான நிலையம் புதுச்சேரி மற்றும் அச்சரம்பட்டு கிளை நிலையங்களால் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் புதுச்சேரி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் மட்டுமல்லாமல் கடலூர், நெய்வேலி, விழுப்புரம், திண்டிவனம் போன்ற ஊர்களில் இருந்தும் ஊக்கமூட்டும் பேச்சாளர் ராஜயோகினி பிரம்மகுமாரி சகோதரி சிவானி உரையை கேட்டு பயனடைந்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. முன்னதாக பிரம்மா குமாரிகள் அமைப்பின் புதுச்சேரி மற்றும் அச்சரம்பட்டு கிளை நிலையங்களின் பொறுப்பு சகோதரி ராஜயோகினி கவிதா அவர்கள் சகோதரி சிவானி அவர்களை பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். நிகழ்ச்சிக்கு வந்திருந்த ஆன்மீக நாட்டம் கொண்ட அனைத்து பெரியோர்கள், அரசு உயரதிகாரிகள், மருத்துவர்கள், நீதித்துறையை சேர்ந்தவர்கள், நிறுவன தலைவர்கள், கல்வியாளர்கள், முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரையும் வரவேற்று பேசினார். பின்னர் சிறப்பு விருந்தினர்களால் பாரம்பரிய வழக்கப்படி குத்துவிளக்கேற்றி வைக்கப்பட்டு நிகழ்ச்சி தொடங்கியது. குத்துவிளக்கு ஏற்றி சிறப்பித்த அனைவருக்கும் நினைவு பரிசு அளித்து கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்ச்சியை சகோதரர் ராமகிருஷ்ணன் தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை புதுச்சேரி மற்றும் அச்சரம்பட்டு பிரம்மா குமாரிகள் ராஜயோக தியான நிலையத்தினர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
We are very much delighted to have you joining us today in this great event. And we are
On behalf of all of us, Sister, so godly gifts are given to the state Prasad bag and
Chennai Nanganallur பகுதியைச் சேர்ந்தவர் பரவி என்பவர் கடலூர் நோக்கி சென்று கொண்டிருந்த பொழுது கட்டுப்பாட்டை இழந்த கார் வாய்க்காலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. சென்னை நங்கநல்லூர் பகுதியைச் சேர்ந்தவர் பரவி. இவர் தனது உறவினர்களுடன் சென்னையில் இருந்து திருவந்திபுரம் கோவில் கும்பாபிஷேக விழாவிற்காக காரில் வந்துள்ளார். கிருமாம்பாக்கம் அருகே வந்து கொண்டிருந்த பொழுது திடீரென மயக்கம் ஏற்பட்டு ஓட்டி வந்த கார் கட்டுப்பாட்டை இழந்து வலது புறத்தில் உள்ள வாய்க்காலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதற்கான வீடியோ பதிவாகி உள்ளது. இதில் அதிர்ஷ்டவசமாக காரில் வந்த இரண்டு பேரும் காயமின்றி தப்பினர். காரை ஓட்டி வந்த பறவைக்கு மட்டும் லேசான காயத்துடன் உயிர் தப்பினார். தகவல் அறிந்தவுடன் கிருமாம்பாக்கம் போக்குவரத்து காவலர் பாலமுரளி சம்பவ இடத்திற்கு வந்து கிரேன் மூலம் காரை மீட்டனர். மேலும் காயமடைந்தவர் புகார் ஏதும் தெரிவிக்காமல் அருகில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவதற்காக அனுப்பி வைத்தனர். பிறகு காரில் வந்த மூன்று பேரும் காவல் நிலையத்தில் புகார் அளித்துவிட்டு கடலூர் திருவந்திபுரம் கோவிலுக்கு சென்றுள்ளனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. குருமாம்பேட் அமைதி நகர் விரிவாக்கத்தில் உள்ள சிவசக்தி நகருக்கு கழிவுநீர் வாய்க்காலுடன் கூடிய தார் சாலை அமைக்கும் பணியை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
ஊசுடு தொகுதிக்குட்பட்ட குருமாம்பேட் அமைதி நகர் விரிவாக்கத்தில் உள்ள சிவசக்தி நகரில் வசிக்கும் பொதுமக்கள் தங்கள் பகுதிக்கு தார் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைத்து தர வேண்டும் என்று தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமாரிடம் கோரிக்கை வைத்தனர். இதனைத் தொடர்ந்து உழவர்கரை நகராட்சியின் மூலம் கழிவுநீர் வாய்க்காலுடன் கூடிய தார் சாலை அமைப்பதற்கு பத்தொன்பது லட்சத்து எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் அரசாணை பெற்று அப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ், செயற்பொறியாளர் மலைவாசன், இளநிலை பொறியாளர் முத்தையன், ஊசுடு பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, கட்சி நிர்வாகிகள் தென்னரசு, மனோகர், மணிகண்டன், ஐயப்பன், பிருத்திவிராஜ் உட்பட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
புதாயஸ்ஸ குரு சுக்ரஸ்ஸ ரிப்யஸ்ஸ ராகவே கேதவர்மக ஓம் ஆதித்யாய வித்மகே சகஸ்ரகிரணாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத்.
அதை கத்துக்கணும். அதே மாதிரி கத்துக்கணும்.
அதோட வருமானம் அதிகமா. நல்லது கடற்கரை நல்லா சார் தான். ஓகே, வாழ்த்துக்கள்.
குடுங்க.
கொடுத்துருங்க கொடுத்துருங்க.
நீங்க ஒரு
சார் அப்படியே பிடிங்க சார், ஒரு நிமிஷம் பிடிங்க.
தமிழக வெற்றிக் கழக புதுவை மாநில செயலாளர் மறைந்த சரவணன் பிறந்தநாள் விழா பொதுமக்களுக்கு உணவுகள் வழங்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழக புதுவை மாநில செயலாளர் மறைந்த சரவணன் பிறந்தநாளை முன்னிட்டு கழக தலைவர் விஜய் ஆலோசனைப்படி பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் ஆணைப்படி இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட நாற்பத்தி ஐந்து அடி ரோடு ஜீவா நகர் மகாராஜா திருமண மகால் அருகில் உணவு, தண்ணீர் பாட்டில்கள் மற்றும் இனிப்புகள் வழங்கினார்கள். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதி தலைவர் விஜய் செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் சரவணனின் துணைவியார் கலந்து கொண்டு அன்னதானத்தினை துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு உணவு வழங்கினார். முன்னதாக சரவணனின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் கழக நிர்வாகிகள் ஜெயபிரகாஷ், வினோத், செந்தில்குமார், யுவராஜ், திருநாவுக்கரசு, விஜய், சங்கர், கிருஷ்ணா, வெங்கடேஷ் மற்றும் ஏராளமான தமிழக வெற்றி கழக தொண்டர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
போங்கண்ணா.
ரெட்டிச்சாவடி பேருந்து நிறுத்தத்தில் தேங்கி நிற்கும் நீரால் நோய் பரவும் அபாயம். கீழ் அழிஞ்சிப்பட்டு பஞ்சாயத்திற்குட்பட்ட ரெட்டிச்சாவடி பகுதியில் வசிக்கின்ற பொதுமக்களுக்கு குடிநீர் குழாயின் மூலம் எடுத்து செல்லப்படுகிறது. இந்த குடிநீர் குழாயானது ரெட்டிச்சாவடி பேருந்து நிலையம் அருகே சேதமடைந்ததால் இதிலிருந்து தண்ணீர் வெளியாகி வீணாகி வருகிறது. மேலும் வெளியேறிய நீர் ஆங்காங்கே குட்டை போல் தேங்கி நிற்பதால் அதன் மூலம் நோய் தொற்று பரவும் அபாயம் உள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். மேலும் மாணவர்கள் மற்றும் பாதசாரிகள் அதிகம் இந்த வழித்தடத்தை பயன்படுத்துவதால் அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுத்து சேதமடைந்த குடிநீர் குழாயை சரி செய்து தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் ஆங்காங்கே தேங்கியுள்ள நீரை உடனடியாக அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் தெரிவித்தனர்.
இல்லை அது.
புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை இயக்குநராக பதவி ஏற்றுக்கொண்ட டாக்டர் வீர் சிங்கிற்கு நெகிக்கும் மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் ஊழியர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை இயக்குநராக பதவி வகித்து வந்த ராகேஷ் அகர்வால் வயது மூப்பு காரணமாக ஓய்வு பெற்றதை அடுத்து இடைக்கால இயக்குநராக கௌதம் ராய் நியமிக்கப்பட்ட நிலையில் நேற்றுடன் அவரும் பணி ஓய்வு பெற்றதால் புதிய இயக்குநராக டாக்டர் வீர் சிங் நெகியை மத்திய அரசு நியமனம் செய்து உத்தரவு பிறப்பித்ததை அடுத்து புதிய இயக்குனர் பதவியேற்பு விழா ஜிப்மர் நிர்வாக வளாகத்தில் உள்ள இயக்குனர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை இயக்குநராக டாக்டர் வீர் சிங் நெகி பதவி ஏற்றுக்கொண்டார். அவருக்கு ஜிப்மர் மருத்துவமனை மூத்த தொழில்நுட்ப அதிகாரி பிரபாகரன் மற்றும் ஜிப்மர் மருத்துவமனை மருத்துவர்கள், செவிலியர்கள், நிர்வாக அதிகாரிகள், ஊழியர்கள், ஜிப்மர் தொழிற்சங்க தலைவர்கள், சங்க இயக்குநர்கள் உள்ளிட்ட பலர் வாழ்த்து தெரிவித்தனர்.
அப்படியே பாருங்க சார்.
புதுச்சேரி மின்துறை சார்பில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி முகாம் தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி மின்துறை மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி முகமை இணைந்து பிரதம மந்திரி சூரிய வீடு இலவச மின்சார திட்டத்தின் மூலம் வீடு மேற்கூரைகளின் மேல் சூரிய ஒளி மின் நிலையம் நிறுவுதன் நன்மைகள் குறித்து பொதுமக்கள் அனைவரும் அறிந்து கொள்வதற்கும் இத்திட்டத்தில் சேர்ந்து கொள்வதற்கும் விழிப்புணர்வு முகாம் தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரான ஜான்குமார் கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்தார். இத்திட்டத்தின் மூலம் இதுவரை ஐநூற்றி முப்பது நுகர்வோர்கள் சூரிய மின் உற்பத்தி நிலையங்களை தங்கள் வீடு மேற்கூரைகளில் நிறுவியுள்ளனர். இவர்களுக்கு மூன்று புள்ளி அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய் அளவிற்கு இந்த திட்டத்தின் கீழ் மானியம் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
பவுன் மட்டும் எனக்கு கையில் கொடுங்க சார், நான் மேலே உங்களுக்கு சோலார் சிஸ்டத்தை போட்டு கொடுத்துட்றேன், ஆனால் இருபத்தஞ்சி வருஷத்தில் இதை பத்து பவுனாக கொடுத்துட்றேன் அப்படின்னு. நான் உடனே வீட்டு இருக்கிற பயன்படுத்துறதால ஒரு மூணு பவுன் கொண்டு வந்து அவர் கையில் வந்து கொடுத்தேன். இப்போ நீ என்னப்பா பண்ண பாருன்னு கேட்டேன். பண்ண அவர் எனக்கு புரிய வச்சார். இந்த மூணு பவுனை போய் நான் விற்றுருவேன், விற்றுட்டா எனக்கு எழுபத்தஞ்சாயிரம் கிடைக்கும். இன்னைக்கு ரேட் அதிகம், அதை பண்ண ஏன்னா மழை டைமில் சோலார் வேலை செய்யாது, உங்களுக்கு தண்ணி வந்து சூடு கம்மியாக வரும். ஸோ மாதம் வருஷத்துக்கு அந்த போடும்போது அந்த முதல்ல போட்ட பாருங்க அந்த ஐயாயிரம், அது மட்டுமே கிட்டத்தட்ட ரெண்டு பவுனுக்கு. நாம இனிமேட்டும் வந்து கரண்ட்டை வந்து சூரியன்ல வந்து கடவுளாக கொடுத்த வெளிச்சத்தை பயன்படுத்தி
பொறுப்பு ஊராட்சி செயலாளர் மீது வையாவூர் ஊராட்சி பொதுமக்கள் துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். ஜே கே மக்கள் நல அறக்கட்டளை மற்றும் ஜே கே ரத்த பரிசோதனை நிலையம் இணைந்து வழுதாவூர் ரத்த பரிசோதனை மையத்தில் மாபெரும் இலவச முகாம் நடைபெற்றது. இந்த முகாமினை குத்துவிளக்கு ஏற்றி டாக்டர் புரந்தரதாசன் துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஜே கே மக்கள் நல அறக்கட்டளை நிறுவனர் ஜே கே ராகவன் முன்னிலை வகித்தார். இம்முகாமில் கண் மருத்துவம், பல் மருத்துவம், இரத்த பரிசோதனை, இசிஜி, பிபி ஆகிய மருத்துவ சேவைகள் இலவசமாக வழங்கப்பட்டது. மேலும் இம்முகாமில் வழுதாவூரை சுற்றியுள்ள கிராம மக்கள் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இம்முகாமிற்கான ஏற்பாடுகளை ஜே கே மக்கள் நல அறக்கட்டளை பொறுப்பாளர்கள் தனலட்சுமி, விஜய், வினோதினி, கோகுல ரமணி ஏற்பாடு செய்திருந்தனர். விழாவின் முடிவில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
மிக சிறப்பான முறையில் இன்று பொதுமக்களுக்காக பொது மருத்துவம், கண் மருத்துவம் இவைகளை தொடர்ந்து அவர் ஆங்காங்கே செய்து கொண்டிருக்கிறார். அவருடன்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்திய அரசின் பட்ஜெட் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமும் ஏமாற்றம்தான். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கடும் விமர்சனம். எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் வெற்றிக்கு பாடுபட வேண்டும். காமராஜர் நகர் தொகுதி செயல் வீரர்கள் கூட்டத்தில் ஆலோசனை. ஜிப்மர் மருத்துவமனை இயக்குநராக பதவியேற்றார் டாக்டர் வீர்சிங் நெஹி. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.